கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்ம யாத்திராகமம் ஐந்து அதிகாரங்கள் பார்த்துக்கிறோம். ஐந்து அதிகாரத்தில் என்ன பார்த்தோம் அப்படின்னா, மோசே மூலமாக கர்த்தர் என்ன செஞ்சார், இஸ்ரேல் ஜனங்கள் எகிப்தில் படுற கஷ்டத்துலேருந்து விடுதலை பெறுவதற்காக கர்த்தர் மோசே ஆரோனை அனுப்பிவிட்றாரு. ஆனால் பார்வோனிடத்துல பேசும்போது பார்வோன் என்ன செய்ய மாட்டேக்காரு, விட மாட்டேக்காரு. நீங்கள் சோம்பலாக இருக்கீங்க, அதனால தான் உங்கள் தேவனத்துக்கு ஆரா நீங்கள் ஆராதனை செய்ய பலியிட போகணுன்னு சொல்லி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வேலை கடினமாக படுத்தி அதிகமான வேலை வைக்கோல் கொடுக்காதபடிக்கு வேலையை செய்ய சொல்லி சொல்கிறாப்புல. அது நிமித்தம் அவங்க என்ன செய்கிறாங்க, மோசே ஆரோன்ட்டு நீங்கள் எங்களை கஷ்டப்படுத்த வந்திருக்கீங்க, எங்களை வேதனைப்படுத்த வந்திருக்கீங்க, எங்களை சாகடிக்க வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே மோசே என்ன சொல்கிறாரு, கர்த்தரிடத்துல போய் கேட்குறாரு, ஜனங்கள் என்னை நீங்கள் அனுப்புனாலேருந்து அவங்க இப்படி கஷ்டப்படுறாங்களே, அவங்களுக்கு இன்னும் விடுதலை ஆக்கலையா அப்படின்னு சொல்லி கேட்குறத நம்ம பார்த்தோம். அடுத்தபடியாக ஆறாவது அதிகாரத்தில் நம்ம என்ன பார்க்குறோன்னா, கர்த்தர் சொல் கர்த்தர் மோசே நோக்கி சொல்கிறாரு. இப்போ மோசே என்ன சொன்னார், ஜனங்கள் சொல்கிறத வச்சு கர்த்தர்கிட்ட சொல்கிறத நம்ம பார்த்தோம். இப்போ கர்த்தர் மோசே நோக்கி சொல்கிறாரு, நீ பார்வோனுக்கு செய்வதை இப்போது நீ காண்பா. பார்வோனுக்கு செய்ய போகிறத பார்வோன் விட மாட்டேக்கான்ல, சோம்பலா இருக்கான் சோம்பலா இருக்கான்னு சொல்லி விட மாட்டேக்கான்ல, அதனால் இப்போ நான் பார்வோனுக்கு நீ செய்ய போகிறத இனி காண்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சொல்லிட்டு பலத்த கையை கண்டு அவர்களை என்ன செய்வான், உங்களை போக விடுவான். பலத்த கையண்டு உங்களை என்ன செய்வான், அந்த தேசத்துலேருந்து உங்களை என்ன செய்வான், துரத்தி கூட விடுவான் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வேலை சோம்பலாக இருக்குன்னு சொல்லி வேலை வாங்குறான். இனி நடக்கிற அநேக அற்புதங்கள் அடையாளங்களை கண்டு என்ன செய்வான், தன்னால் என்ன செய்வான், உங்களை போக விடுவான் அப்படின்னு சொல்லி துரத்தியே விட்டுருவான் அப்படின்னு சொல்கிறாரு. சொல்லிட்டு சொல்கிறாரு, நான் வந்து தேவன் மோசேக்கு சொல்கிறாரு, நான் யெகோவா அப்படிங்கிறார். நான் யெகோவான்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. நான் சர்வ வல்லமையுள்ள தேவன் சொல்லி என்ன நாமத்தினால் நான் ஆபிரகாம் ஈசாக்கு யாக்கோபுக்கு நான் தரிசனமானேங்கிறார். ஆதியாகமத்திலிருந்து கர்த்தர் என்னது, ஆபிரகாமுக்கு ஈசாக்கு யாக்கோபுக்கு கர்த்தர் நான் சர்வ வல்லமையுள்ள தேவன் அப் அப்படி அந்த நாமத்தினால நான் தரிசனமானேன். இப்போ நான் என்ன செய்றேன், யெகோவா என்ன நாமத்தினால நான் உங்களுக்கு நான் இன்னும் அவர்களுக்கு என்ன செய்யலை, நான் அறியப்படலை, அவர்களுக்கு யெகோவா நாமத்தை அறியப்படலை, சர்வ வல்லமையுள்ள தேவன் சொல்ல நாமத்தினால் நான் அறியப்பட்டிருக்கிறேங்கிறார். ஏன்னா கர்த்தருடைய நாமம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டால் என்ன சொல்லணும், அது அதுக்கு தான் அது வந்து பார்வோன் இஸ்ரவேல் மோசே வந்து ஆபிரகாம் என்ன செஞ்சார், பார்வோன் தேசத்தில் பார்வோனுக்கு முன்பாக இருக்கும்போது சர்வ தேவன் சொன்னார். ஈசாக்குக்கு அப்படி யாக்கோபுக்கு அப்படி பார்வோன் முன்பாக நடக்கும்போது அப்படி சொன்னார். இப்போ வந்து நான் யெகோவாங்கிற நாமத்தினால நான் அறியப்படலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. நான் பரதேசிகளுக்கு தங்கின கானான் தேசத்தை நான் அவங்க வந்து ஆபிரகாம் ஈசாக்கு யாக்கோபு மூவரும் என்ன செஞ்சாங்க, தன்னுடைய தேசத்தை விட்டு அவர் என்ன செஞ்சாங்க, பரதேசியாக போய் கானான் தேசத்தில் போய் என்ன செஞ்சாங்க, தங்குனாங்க. அவங்க பரதேசியாக கானான் தேசத்தில் தங்குனனால நான் உங்களை என்ன செய்ய அந்த இடத்த நான் உங்களுக்கு சுதந்திர பூமியாக தருவேன்னு சொல்லி நான் அவர்களோடு என்ன செஞ்சிருந்தேன், நான் உடன்படிக்கை பண்ணி வச்சிருந்தேன். இப்பொழுது அந்த உடன்படிக்கையை நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. நான் வந்து அவர்களோடு பண்ண உடன்படிக்கையை நான் நிறைவேற்றி காட்டணும். அதனால இப்போ நீங்கள் என்ன செய்வீங்க, கானான் தேசத்தை விட்டு நீங்கள் எகிப்தில் இருக்கிறீங்க, அவர்களுக்கு நான் கானான் தேசத்தை தான் உங்களுக்கு சுதந்திர பூமியாக தருவேன்னு சொல்லியிருக்கிறேன். அப்போ உங்களை நான் என்ன செய்யணும், கானான் தேசத்துக்கு நான் கொண்டு வரணும். அதனால இப்போ இஸ்ரேல் ஜனங்கள் எகிப்து மக்கள்கிட்ட என்ன செய்றாங்க, அடிமைப்பட்டு இருக்கிறாங்க. அவங்க படுற வேதனைகள் அவருடைய கூக்குரல் எல்லாம் என்னுடைய சன்னிதானத்தில் வந்து எட்டுச்சு. அதனால நான் என்ன செய்ய போகிறேன், நான் இஸ்ரேல் ஜனங்களை விடுவிக்க போகிறேன். விடுவிச்சு நான் அவர்களோடு ஆபிரகாம் ஈசாக்கு யாக்கோபு பண்ண நினைவு உடன்படிக்கையை நினைக்கூர்ந்து அவர்களை மீண்டும் நான் என்ன செஞ்சுருவேன், நான் கானான் தேசத்துக்கு கொண்டு வரணும். அதனால் நான் என்ன செய்றேன், அவங்களை விடுவித்து கொண்டு வருவதற்கு நான் ஒன்று உங்கள் ரெண்டு பேரும் நான் என்ன செய்றேன், அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லி கர்த்தர் மோசே ஆரோன்கிட்ட சொல்கிறாரு. சொல்லி என்ன சொல்கிறாரு, நீங்கள் அங்கே போங்க. அவங்க ஆனால் ஆனால் பார்வோன் வந்து எந்த கைவல்லமையும் கண்டால் ஒழிய அவன் உங்களை என்ன செய்ய மாட்டான், அடிமைத்தனத்திலிருந்து உங்களை விடுவிக்கவே மாட்டான். அதனால் நான் அவர்களுக்கு நான் என்ன செய்வேன், பலத்த கிரியைகள் அற்புதங்களை நான் செஞ்சுறதை காமித்து பலத்த வாதைகளை நான் காண்பிக்கிற நிமித்தமாக அவன் என்ன செய்வான்னா, நான் நானே மெய்யான தேவன் என்பதை அவன் என்ன செய்வான், கண்டு கொண்டு உங்களை என்ன செய்வான், அந்த இடத்துல இருந்து உனக்கு உங்களை துரத்தி விடுவான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதனால் நான் என்ன செய்வேன்னா, உங்களை அங்கே மத்தியில் நான் அனுப்புகிறேன், நீங்கள் அங்கே போங்க. அங்கே போய் என்ன செய்வாங்க, அவர்களோடு பேசுங்க. ஜனங்களுக்கு நாங்கள் இஸ்ரேல் தேவனை கர்த்தரை எடுத்து நாங்கள் என்ன செய்யணும், வனாந்தரத்தில் போய் நாங்கள் ஆராதனை செய்ய போனோம். அதனால நீ என்ன செய்யற, என் ஜனங்களை அனுப்பி விடுன்னு சொல்லி நீ சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இந்த பிரகாரமாக மோசே என்ன செய்கிறான், மோசே கர்த்தர் சொல்றாரு, முதல்ல இஸ்ரேல் புத்திரர்கிட்ட சொல்லு. இஸ்ரேல் புத்திரர்கிட்ட சொல்லிட்டு கர்த்தர் உங்களுக்கு என்ன சொல்றாரு, சுதந்திர தேசத்தை ஆபிரகாம் ஈசாக்கு யாக்கோபுக்கு உடன்படிக்கை பண்ணபடி அதை உங்களுக்கு தருவேன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாருன்னு சொல்லி முதலாவது இஸ்ரேல் புத்திரர்கிட்ட நீ சொல்லு. சொல்லிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன செய்யுங்க, ரெண்டு பேரும் நீங்கள் பார்வோனுக்கு முன்பாக போங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்படி சொல்லும்போது மோசே சொல்கிறான், நான் ப இஸ்ரேல் ஜனங்களுக்கே நான் சொல்கிறேன், அவங்க வந்து செவி கொடுக்க மாட்டேங்காங்க. நீ வந்து சொன்ன நாள்ல இருந்தால் எங்களை பார் பார்வோன் அதிகமாக வேலை வாங்குறாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் எங்களை கொடுமைப்படுத்த எங்களை சாகடிக்காமல் வந்திருக்கீன்னு சொல்லி இஸ்ரேல் ஜனங்களே கேட்கும்போது பார்வோனுடைய வார்த்தைக்கு எப்படி செவி கொடுப்பான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல. அப்போ கர்த்தர் சொல்ற அது அதுக்கு திரும்ப மோசே சொல்கிறான், நான் நான் வந்து விருத்த சேதனம் இல்லாத உதடுகள் உள்ளவன் அப்படிங்கிறான். முன்னால் கர்த்தர் போக சொல்லும்போது சொல்லுவான், நான் திக்கு நாவு உள்ளவன் சொல்லி சொல்கிறான். இப்போ என்ன சொல்கிறான்னா, நான் விருத்த சேதனம் உள்ள விருத்த சேதனம் இல்லாத உதடு உள்ளவன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அப்போ கர்த்தர் திரும்ப மோசே ஆரோனை சொல்றாரு, நீங்கள் இஸ்ரேல் புத்திரரை எகிப்து தேசத்திலிருந்து அழைத்து கொண்டு போகும்படிக்கு இஸ்ரேல் புத்திரரிடத்திற்கும் எகிப்தின் ராஜாவாகிய பார்வோனிடத்திற்கும் நான் கட்டளை கொடுத்து அனுப்புகிறேங்கிறார். இஸ்ரேல் புத்திரரிடத்திற்கும் பார்வோனிடத்துக்கும் நான் கட்டளையிட்டு அனுப்புகிறேன். அதனால் இஸ்ரவேல் புத்திரர் என்ன செய்வாங்க, உங்களுக்கு ஹெல்ப்புக்கு வருவாங்க. அவர்களை நீங்கள் தலைவராக ஏற்படுத்தி கொண்டு நீங்கள் என்ன செய்யுங்க, அந்த எகிப்து தேசத்தில் விட்டு நீங்கள் கடந்து போகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்போ எகிப்து தேசத்துலேருந்து பார்வோன்கிட்ட பேசி அவர்களை அழைத்து கொண்டு போகணும் இஸ்ரவேல் ஜனங்களை. அப்போ அதற்கு தலைவர்கள் வேணும். இப்போ இவங்க ரெண்டு பேரும் மெயினான தலைவர்களாக இருக்கிறாங்க. கர்த்தர் சொல்கிறாரு, பார்வோனை நான் உனக்கு என்ன நான் அவனை தலைவனாக வச்சுருக்கிறேன். ஆனால் அங்கேருந்து கொண்டு போக ஜனங்களை பிரித்து கொண்டு போகிறதுக்கு இஸ்ரவேல் ஜனங்களை எல்லாத்தையும் கொண்டு போகிறதுக்கு தலைவர் வரல. அதனால கர்த்தர் என்ன சொல்றாரு, யாரெல்லாம் தலைவனாக ஏற்படுத்துவேன்னா ரூபனுடைய சந்ததியில். இப்போ ரூபன் இறந்து போயிட்டாரு, யோசேப்பு இறந்து போயிட்டார், அவங்க சந்ததி பன்னெண்டு பேரும் இறந்து போயிட்டாங்க. இப்போ அவருடைய பிள்ளைகள் இருக்காங்க. அந்த பிள்ளைகளை இப்போ ரூபனுடைய பிள்ளைகள் யார் மூலமாக ஜனங்களை கடத்தி கொண்டு அங்கேருந்து கொண்டு போவாருன்னா, ரூபனுடைய குமாரர் ஆனோக்கு, பல்லு, எஸ்ரோன், கர்மி. இவர்கள் இவர்கள் வந்து அந்த இதுக்கு ஒரு தலைவர். இஸ்ரவேல் ஜனங்களை ரூபனுடைய வம்சங்களை ரூபனுடைய மக்களை அழைத்து கொண்டு போகிறதுக்கு இவங்க வந்து ரூபன் சந்தைக்கு அழைத்து கொண்டு போய் இவங்க வந்து தலைவர்கள். இவங்க ஆனோக்கு, பல்லு, எஸ்ரோன், கர்மி இவர்கள் நாலு பேரும் ஒரு தலைவர் இருப்பாங்க. அதே போல் சிமியோன் குமாரர்கள், சிமியோன் இறந்து பெற்றார். சிமியோன் குமாரர் எமுவேல், யாமீன், ஓகாத், யாகின், சோகார், கானானிய ஸ்திரீயின் குமாரனாகிய சவுல், கானானிய ஸ்திரீயின் குமாரனாகிய சவுல். இவர்கள்லாம் சிம்ச சிமியோனுடைய வம்சங்களின் தலைவர்கள். ஒவ்வொரு சந்ததியிலையும் தலைவர்கள் ஏற்படுத்தி அவங்க உடன்பிறப்புகளெல்லாம் அழைச்சிட்டு போகணும். அதனால இப்போ ரூபனுடைய தலைவர்களை பார்த்தோம், சிமியோனுடைய தலைவர்களை பார்த்தோம். அடுத்தால ரூபன், சிமியோன், லேவி. அந்த லேவியுடைய குமாரர்கள் நாமங்கள் யாருன்னா கெர்சோன், கோகாத், மெராரி என்பவர்கள். இவர்கள் வந்து லேவியினுடைய பிள்ளைகள். லேவி வந்து நூற்றி முப்பத்தி ஏழு வருஷம் என்ன செஞ்சிருக்கிறான், உயிரோடு இருந்திருக்கிறான்னு பார்க்குறோம். இதே போல் இஸ்மவேலும் என்ன செஞ்சான், நூற்றி முப்பத்தி ஏழு வருஷம் உயிரோடு இருந்தான்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். லேவியே என்ன செஞ்சிருக்கான், நூற்றி முப்பத்தி ஏழு வருஷங்கள் உயிரோடு இருந்திருக்கிறான். அவர்களுடைய வம்சத்தில் பிறந்த கெர்சோனின் குமாரர், கெர்சோன் யார், லேவியுடைய மூத்த குமாரர் யார், கெர்சோன். கெர்சோனுடைய குமாரர்கள் யாருன்னா லிப்னி, சிமேயி என்பவர்கள். இவங்க வந்து லேவியர்கள், ஆசாரியர்கள். அதனால் இவங்களுடைய சந்ததியில் கெர்சோன், கோகாத், மெராரி இவர்கள் மூலமாக அழைத்த சந்ததியில் வம்சங்களில் தலைவர்களில் கெர்சோன் குமார், லிப்னி, சிமேயி. அடுத்தல கோகாத்தின் குமாரரில் அம்ராம், இசையார், எப்ரோன், ஊசியல் என்பவர்கள். கோகாத் வந்து நூற்றி முப்பத்தி மூன்று வருஷம் உயிரோடு இருந்திருக்கிறான். லேவியுடைய பிள்ளைகளில் லேவியெல்லாம் முன்னாலே மரிச்சு போயிட்டாங்க. லேவியுடைய பிள்ளைகள் இல்லை கெர்சோன் முப்பத்தேழு நூற்றி முப்பத்தி ஏழு வருஷம். அடுத்தல கோகாத்து நூற்றி முப்பத்தி மூன்று வருஷம். அடுத்தல மெராரியின் குமாரர் மகேலி, மூசி என்பவர்கள். அவர்கள் சந்ததியின்படி லேவினுடைய வம்சங்கள் தலைவர்கள் இவர்களாம். இவங்கெல்லாம் என்ன செய்றாங்க? லேவி வம்சத்தில் ஜனங்கள் இவங்கெல்லாம் தலைவர்கள். இஸ்ரேல் ஜனங்களை கானானுக்கு அழைத்து கொண்டு போகிறதற்கு மோசேக்கு ஆரோனுக்கு உதவியாக இவர்கள்லாம் தலைவர்களாக இருந்து ஜனங்களை வழிநடத்தி கொண்டு செல்லணும்னு சொல்லி கர்த்தர் சொல்கிறாரு. அடுத்தபடியாக அம்ராம். அம்ராம் யாரு? கோகாத்தினுடைய புகார புத்திரன் யாரு? லேவியினுடைய மகன் தான் கோகாத்து. கோகாத்தினுடைய மகன் தான் யாரு? அம்ராம். அம்ராம் யாரை விவாகம் பண்ணினான்னா தன்னுடைய அத்தையாகிய யோகேபேத்தை என்ன செஞ்சான்? விவாகம் பண்ணி அத்தையை திருமணம் முடிச்சிருக்கிறான். அவன் அவனுக்கு ஆரோன் மோசேயை பெற்றெடுத்திருக்கிறாங்க. ஆரோன், மோசே, மிரியாம் ஒரு உண்டு. பையங்கள்ல ஆரோன், மோசே, மிரியாமும் உண்டு, மூன்று பேர். அம்ராம் யார்? அப்போ யோகேபேத்தை விவாகம் பண்ணியிருக்கான். அப்போ ஆரோனுக்கும் மோசேக்கும் மிரியானுக்கும் தாய் யார்? அம்ராம். மோசே, ஆரோன், மிரியாமுக்கு தாய் அம்ராம். அப்பா அது இது அப்பா தான் அம்ராம். இவங்களை என்ன செய்கிறா? யோகபேத்து தாய் வந்து யோகபேத்து, அப்பா அம்ராம், யோகபேத்து தாய். இவருடைய புத்திரர்கள் தான் ஆரோன், மோசே. ஏன்னா மோசே ஆரோன் தான் நமக்கு பைபிள் ஆரம்பத்துலேருந்து முடி வரைக்கும் இவங்க தான் வராங்க. அதனால அவங்க அப்பா அம்மா தெரியணும்ல. லேவி வம்சத்தில் பிறந்ததில் அம்ராமுடைய கோகாத்தினுடைய மகன் அம்ராம். அடுத்தபடியாக அந்த அம்ராம் வந்து நூற்றி முப்பத்தேழு வருஷம் உயிரோடு இருக்கிறான். இப்போ பார்த்தோம் லேவி லேவியன் லேவியும் நூற்றி முப்பத்தேழு வருஷம் உயிரோடு இருக்கிறான். லேவியனுடைய குமாரனை பாரு நூற்றி முப்பத்தேழு வருஷம். அப்போ அம்ராமும் லேவியும் நூற்றி முப்பத்தேழு. ஆதியாகமத்தில் பார்க்கும்போது இஸ்மவேலும் நூற்றி முப்பத்தேழில் பார்த்தோம். இப்போ இந்த ஒரே அதிகாரத்தில் அப்பா பிள்ளைகள் நூற்றி முப்பத்தேழு வருஷம் உயிரோடு இருந்திருக்கிறாங்க. லேவியுடைய பிள்ளைகள் கோகாத் மராரின்னு சொல்லி பார்த்ததில் அதில் தான் அந்த கோகாத்தினுடைய பிள்ளைகள் இது. அப்போ தாத்தாவும் பேரனும் நூற்றி முப்பத்தேழு வருஷம். அடுத்தால அந்த கோகாத்து குமார் அம்ராம் பார்த்தோம். அடுத்தால கோகாத்து குமாரில் இத்சேயா லேவியுடைய பிள்ளைகள். அந்த இத்சேயார் வந்து என்ன செஞ்சிருக்காங்கன்னா இத்சேயார் குமாரன் கோராகு, நெபேக், சித்ரி என்பவர்கள். இந்த கோராகு கூட்டம் தான் என்ன செய்யும்? சில ஜனங்களுக்கு ஒரு விதமாக லேவியரோட எய்த்து நிற்கிறதுக்கு வருவாங்க. இவங்களும் லேவி சந்ததியில் உள்ளவங்க தான், இவங்களும் எய்த்து நிற்க வருவாங்க. இந்த கோராகு தான் இத்சேயாரின் குமாரன், இவங்கெல்லாம் கோகாத்தின் குமாரர்கள். அடுத்தால அதில் அம்ராம் பார்த்தோம், இத்சேயார் பார்த்தோம், எப்ரோன் இல்லை, ஊசியல். ஊசியலுடைய குமாரர்கள் மிசவேல், எல்சபான், சித்ரி என்பவர்கள்.
அடுத்தபடியாக நம்ம பார்க்குறது இப்போ வந்து லேவியுடைய பிள்ளைகள் கெர்சோன், கோகாத், மெராரி பார்த்து அதில் கோகாத்துடைய பிள்ளைகள் மூவர் நாலு பேரில் மூன்று பேருடைய சந்ததியை நம்ம பார்த்துக்கிறோம். அடுத்தபடியாக இந்த ஆரோன் யாரு பார்த்தோம்? அம்ராமுடைய மகன் தான் ஆரோன், மோசேன்னு சொல்லி பார்த்தோம். அவருடைய தாய் யோகபேத்துன்னு சொல்லி பார்த்தோம். இந்த ஆரோன் வந்து அபிரகாமின் குமாரத்தாகிய நகசூரின் சகோதரியாகிய எலிசபாலை விவாகம் பண்ணியிருக்கிறான். அப்போ ஆரோனுடைய மனைவி பேர் என்னது? எலிசபாள். ஆரோனுடைய மனைவி பேர் எலிசபாள். மோசே ஆரோனுடைய அப்பா அம்மா அம்ராம், யோகபேத்து. ஆரோனுடைய மனைவி எலிசபாள். இப்போ என்ன, இவர்கள் வந்து எனக்கு ஆரோனுக்கும் ஆரோனுடைய மனைவி எலிசபாளுக்கும் பிறந்தவர்கள் நாதாப், அபியூ, எலியாசார், இத்தமார். இவங்க இது வந்து ஆசாரியன் சந்ததின்னு சொல்லி பார்த்துருக்கேன். இவங்க தலைமுறையில் தான் ஊழிய ஊழியங்கள் நடந்து கொண்டிருக்கு. ஊழியம் நடக்கும், ஊழியம் நடந்து கொண்டிருக்கு, நடக்க போகுது. அதில் தான் ஆரோன் சந்ததி, லேவி லேவி வம்சம் ஃபுல்லாக ஊழியம் செய்கிறவங்க. அந்த லேவி வம்சத்தில் தான் ஆரோன் மோசே பிறந்திருக்கிறாங்க. இவங்களை கொண்டு தான் கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்துகிறார். இப்போ ஆரோன் குமாருக்கு நாலு பேரை பார்த்தோம். நாதாப், அபி, எலிசார், இத்தமாருன்னு சொல்லி. அடுத்தபடியாக கோராகின் குமாரர். கோராகின் கோராகு யார் அப்படின்னா அந்த இத்சேயார் சொல்லி பார்த்தோம்ல, கோகாத்துடைய புத்திரர் தான் இத்சேயார்னு பார்த்தோம். இத்சேயாருக்கு தான் கோராகு, நெபேக், சித்ரி என்பது சொல்லி பார்த்தோம். இந்த கோராகின் குமாரர் யாருன்னா ஆசீர், எல்கானா, அபிஷாப் என்பவர்கள். இவங்க வந்து கோராகியரின் வம்ச தலைவர்கள். அடுத்தபடியாக ஆரோனின் குமாரனாகிய ஆரோனுடைய குமாரன் பேர் எலியாசார். அந்த எலியாசார் வந்து யார் திருமணம் முடிச்சிருக்கிறான்னா பூத்தியலின் குமாரத்திகளில் ஒருத்தி நினைச்சிருக்கான், விவாகம் பண்ணியிருக்கான். பூத்தியலின் குமாரத்தியை ஒருத்தியை விவாகம் பண்ணியிருக்கான் எலியாசார், ஆரோனுடைய மகன் எலியாசார். அந்த எலியாசாருக்கு பிறந்த பையன் பினேகாஸ். ஆரோன் என்ற பேர் பினேகாஸ். ஆரோனுடைய மகன் எலியாசார், எலியாசாருடைய மகன் மூன்று பேர் பார்த்தோம். நாலு நாலு பேர் எலியாசார், இந்த நாதாப், அபி, எலியாசார், இத்தமார் நாலு பேர் பார்த்தோம். நாலு பேரில் எலியாசாருடைய மகன் தான் பினேகாஸ்ன்னு சொல்லி பார்க்குறோம். இந்த ஒவ்வொரு சந்ததியிலேருந்து ஒவ்வொருத்தராக வருவாங்க லேவியர்கள். இவங்க ஊழியம் செய்யறதுக்கு வராங்கல்ல, அந்த இதில் ஆரோன் ஊழியம் செய்கிறாரு. ஆலிய ஆரோனுக்கு அடுத்தாப்புல நாலு குமாரர்களில் ரெண்டு பேர் இறந்து போவாங்க, ரெண்டு பேர் இருப்பாங்க. எலியாசார், நாதாப், அபி இறந்து போயிடுவாங்க. அந்நிய அக்கினியை கொண்டு வந்து அது வந்து பின்னால் வரும் பார்ப்போம். எலியாசார் இத்தமார் வந்து உயிரோடு இருப்பாங்க. அந்த எலியாசாரோடுக்கு பிறந்த சந்ததி தான் பினேகாஸ். இந்த பினேகாஸ் மூலமாக அடுத்த சந்ததி வரும் அந்த ஊழியத்துக்கு வர்றதில். அதனால் இப்போ இவர்கள்லாம் யார்? தலைவர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க இஸ்ரேல் சந்ததியிலேருந்து. இஸ்ரேல் எகிப்திலேருந்து ஜனங்களை கானானுக்கு கடத்தி கொண்டு வரும் அழைத்து கொண்டு வரும்போது இவங்கெல்லாம் தலைவர்களாக இருந்து செயல்படுறவங்க மோசே ஆரோனோட. அதனால் இவர்கள் பேரை நம்ம பார்த்துக்கிறோம். அடுத்தபடியாக கர்த்தர் என்ன சொல்றாருன்னா, இவங்கெல்லாம் இஸ்ரவேல் புத்திரரை அணி அணியாக நடத்தி கொண்டு வருவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறார். மோசேயின் கட்டளையால் கட்டளை பெற்ற மோசே ஆரோனால் கட்டளை பெற்ற இவர்கள் அழைத்து கொண்டு வருவாங்கன்னு சொல்லி பார்க்குறோம். அடுத்தது இஸ்ரவேல் புத்திரர் வந்து எகிப்திலிருந்து கர்த்தர் கடத்தி நடத்தி கொண்டு போகிறதுக்கு எகிப்தின் ராஜாவாகிய பார்வோனோட பேசுனது மோசே ஆரோனு தான். எகிப்திலிருந்து இப்போ என்ன சொன்ன ஜனங்களை, இஸ்ரேல் ஜனங்களை கானானுக்கு அழைச்சிட்டு போகணும். கர்த்தர் வாக்குத்தத்தம் கொடுத்தபடி அழைச்சிட்டு போகிறதுக்கு தலைவர்கள் மோசே ஆரோனும். இவங்க வந்து மெயினான தலைவர்கள். இவர்களுக்கு கீழே இப்போ நம்ம பார்த்தோம்ல, இவங்க என்ன செய்வாங்க, மற்றவங்களுக்கு இதுக்கு தலைவர், நம்ம ஆயிரம் பேருக்கு அதிபதி, அது ஆயிரம் பேருக்கு தலைவர், நூறு பேருக்கு தலைவர் அப்படின்னு சொல்லி பார்ப்போம்ல. அதே போல் இவங்க ரெண்டு பேரும் ஹெட்டு, ஹெட்டுக்கு அடுத்தபடி இவங்க தலைவர்கள். இப்போ எகிப்து தேசத்தில் மோசேயோட கர்த்தர் என்ன செய்றாரு, பேசுகிறாரு. எகிப்து தேசத்தில் மோசேயோட கர்த்தர் பேசுனதுனால கர்த்தர் மோசே நோக்கி சொல்கிறாரு, நானே கர்த்தர், நான் உன்னோட சொல்கிற வேலையெல்லாம் நீ எகிப்து ராஜாவாகிய பார்வோனுக்கு சொல்லுங்கிற. நான் உனக்கு என்னெல்லாம் சொல்கிறேனோ அதெல்லாம் நீ என்ன செய்ய, எகிப்தின் ராஜாவாகிய பார்வோனிடத்துல நீ சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ மோசே கர்த்தருடைய சன்னிதானத்தில் சொல்கிறான், நான் விருத்த சேதனம் இல்லாத உதடுகள் உள்ளவன், பார்வோன் எனக்கு எப்படி செவி கொடுப்பானுங்கிறான். இதே அதிகாரத்தில் ரெண்டு இடத்துல கர்த்தர் சொல்லிட்டாரு மோசே. பன்னிரெண்டாவது அதிகாரத்தில் கர்த்தர் சொல்லும் போதும் இஸ்ரவேல் ஜனங்களே செவி கொடுக்கல, பார்வோன் எனக்கு எப்படி செவி கொடுப்பான் அப்படின்னு சொல்லிட்டு நான் விருத்த சேதனம் உதடுகள் உள்ளவன் சொல்லிட்டான் பன்னிரெண்டாவது வசனத்தில். அடுத்துல முப்பதாவது வசனத்துலேயும் அந்த அதிகார முடிவிலையும் நான் கர்த்தருடைய சன்னிதானத்திலிருந்து சொல்கிறான், நான் விருத்த சேதனம் இல்லாத உதடுகள் உள்ளவன், பார்வோன் எனக்கு எப்படி செவி கொடுப்பான்னு சொல்லி சொல்கிறான். தன்னை தாழ்த்தி என்ன சொல்கிறாப்புல சொல்கிறாப்புல. அடுத்தபடியே ஏழாவது அதிகாரம். ஏழாவது அதிகாரத்தில் கர்த்தர் மோசேக்கு சொல்கிறாரு, பாரு நான் ஒன்று என்ன செய்வேன், நான் ஒன்று பார்வோனுக்கு நான் ஒன்று என்ன செஞ்சேன், நான் தேவனை ஆக்கி வச்சுருக்கேன். உன் சகோதரனை ஆரோனுக்கு நான் என்ன செஞ்சுருக்கேன், ஆரோன் உனக்கு தீர்க்கதரிசியாக இருப்பான். நீ வந்து பார்வோனுக்கு நீ தேவனாக இருக்கிறா, ஆரோன் உனக்கு என்ன செய்வான், ஒரு தீர்க்கதரிசியாக இருப்பான். உன் சகோதரன் ஆரோன் தீர்க்கதரிசியாக இருப்பான்னு சொல்லி சொல்கிறாரு. அதனால் நான் உனக்கு என்னெல்லாம் கட்டளை இடுறேனோ, நான் கட்டளை இடுற அத்தனை நீ என்ன செய்யணும், பார்வோன்ட்ட போய் நீ என்ன செய்யணும், சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாரு. பார்வோன் இஸ்ரவேல் புத்திரர் என்ன செய்வான், தன் தேசத்திலிருந்து அனுப்பிவிடும்படிக்கு உன் சகோதரனாய் ஆரோன் என்ன செய்வான், அவனிடத்துல பேசுவான். இவன் நான் திக்கு நான் உள்ளவன் மந்த நான் உள்ளவன் சொல்தான், நான் விருத்த சேதனம் இல்லாத உதடுகள் உள்ளவன் சொல்லி மோசே சொன்னதுனால கர்த்தர் என்ன செய்றார், உன்னுடைய சகோதரன் ஆரோன் மூலமா என்ன செய்வான், நான் சொல்ற வார்த்தைகளை நீ ஆரோன்ட்ட சொல்லு, ஆரோன் என்ன செய்வான், பார்வோன் இடத்துல பேசுவான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆனால் பேசும்போது பார்வோன் என்ன சொல்லுவான், தன்னுடைய இருதயத்தை என்ன செஞ்சிருவான், கடினப்படுத்திடுவான். கடினப்படுத்தி எகிப்து தேச க கடினப்படுத்துவான். கடினப்படுத்தினோடனே இப்போ ஆனால் எகிப்து தேசத்தில் நான் அடையாளங்களையும் அற்புதங்களையும் நான் மிகுதியாக நடப்பேன். அவன் இருதயம் கடினமாக ஆக்கும்போது நான் எகிப்து தேசத்தில் அடையாளங்களையும் அற்புதங்களையும் என்ன செய்வேன், நான் கடினமாக நடப்பிப்பேன். அப்போ பார்வோன் உங்களுக்கு என்ன செய்வான், செவி கொடுக்கவே மாட்டான்.
ஆனால் நான் எகிப்துக்கு விரோதமாக நான் கையை நினச்சிவேன், நான் நீட்டுவேன். கையை நீட்டி நான் மகா தண்டனைகளால் தண்டனையால் நினச்சிவேன், நான் ஜ எகிப்து ஜனங்களை நினச்சிவேன், வாதிப்பேன். ஆனால் வாதித்து அவர்கள் மத்தியிலேருந்து நான் நினச்சிவேன் உங்களை இஸ்ரவேல் புத்திரனை வெளியிட புறப்பட பண்ணுவேன்னு சொல்லி சொல்கிறார். அதனால சொல்கிறாரு, நீ எகிப்தின் மேலே என்ன செய்ய, கையை நீட்டி இஸ்ரவேல் புத்திரரை நீ என்ன செய்ய, அவர்கள் நடுவிலேருந்து நீ புறப்பட பண்ணும்போது நானே கர்த்தர் அப்படின்னு சொல்லி எகிப்தியர் என்ன செய்வாங்க, அறிவாங்கன்னு சொல்கிறார். இப்போ விட மாட்டேங்காங்கல்ல, கர்த்தர் யாரு, நாங்கள் அவர் எனக்கு தெரியாது வைக்காதுன்னு சொல்கிறாங்களா, அதான் கர்த்தர் சொல்கிறாரு. நானே அடையாளங்கள் அற்புதங்கள்லாம் நான் செஞ்சு இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்னால் எகிப்து மக்களுக்கு செய்யும்போது வாதையை உருவாக்கும் போது அவன் என்ன செய்வான், தானே தேவன் என்று அறிந்து கொள்ளுவான். அதற்கு தான் நான் நினைக்கிறேன் இதை நான் வச்சிருக்கிறேன்னு சொல்கிறார். இஸ்ரவேல் புத்திரர்கள் வந்து அவர்கள் அழிந்து நான் புறப்பட பண்ணும்போது நானே கர்த்தர்னு சொல்லி எகிப்தியர்கள் நிச்சயமாக அறிவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இப்போ மோசே ஆரோனும் கர்த்தர் தங்கள் கட்டளையிட்டபடியே என்ன செய்கிறாங்க செய்கிறாங்க. அவர்கள் பார்வோனுடைய பேசுறதுக்கு போகிறாங்க. பார்வோனிடத்துல கர்த்தர் சொன்ன வார்த்தையை பேச போகும்போது மோசேக்கு எண்பது வயது, ஆரோனுக்கு எண்பத்தி மூன்று வயது. ஆரோன் தான் மூத்தவன், ரெண்டாவது தான் மோசே. ஆனால் ஆரோனுக்கு எண்பத்தி மூன்று, மோசேக்கு எண்பது வயது. இப்போ இவங்க கர்த்தர் பார்வோன்கிட்ட போய் பேச போகிறாங்க கர்த்தர் சொன்ன வார்த்தையை. அப்போ போக போகிறாங்க. இப்போ கர்த்தர் மோசே அன்னைக்கு திரும்ப சொல்றாரு, உங்கள் பட்சத்திற்கு நான் என்ன செய்வேன், ஒரு அற்புதத்தை காட்டுவேன். நீங்கள் அப்போ பார்வோனிடத்துல சொல்லுங்கள். சொல்லும்போது அவன் என்ன செய்வான், அவங்கள விட மாட்டேன்பான். அந்த நேரத்தில் நீங்கள் என்ன செய்யுங்க, உங்கள் கோலை என்ன செய்யுங்க, நீங்கள் கையில் எடுத்துகிட்டு போங்க. கோலை நீங்கள் கையில் எடுத்துகிட்டு போய் அதை பார்வோனுக்கு முன்பாக என்ன செய்யுங்க, போடுங்க. முதல்ல கர்த்தர் சொன்னாரா, இஸ்ரேல் ஜனங்களுக்கு முன்பாக இதை சொல்லு. அப்போ செய்ய போடும்போது நான் உங்களை இஸ்ரேல் தேசத்துக்கு, கானான் தேசத்துக்கு உங்களை எகிப்துலேருந்து அழைச்சிட்டு போகிறதுக்கு கர்த்தர் என்னை அனுப்புனார். உங்கள் உபத்திரத்தை கர்த்தர் பார்த்தார், உங்களை கண்ணீரை பார்த்தாருன்னு சொல்லி சொல்கிறாருல. அப்போ இந்த அடையாளத்தை சொல்ல சொல்கிறார், இஸ்ரேல் ஜனங்களுக்கு சொல்லுங்கள், அடுத்தால பார்வோனுக்கு இதை செய்யுங்க, அப்போ இஸ்ரேல் ஜனங்கள் நம்புவாங்க, பார்வோனை நம்புவாங்கன்னு சொன்னாங்க. அதன்படியாக கோலை நீ நினச்சி கையில் கொண்டுட்டு போன்னு சொல்கிறாரு. பார்வோன் வந்து உங்களை விட மாட்டேன்னு சொன்னான்னா நீ நினச்சி இந்த கோலை எடுத்து பார்வோனுக்கு முன்பாக போடு, அப்போ அது சர்ப்பமாகும். திரும்ப நீ என்ன செய்ய, நான் கட்டளையிட்டபடியே நீ என்ன செய்ய, அதை வாழை பிடி, அது என்ன செய்யும், அது கோலாக மாறிடும்னு சொல்கிறாரு. இப்படி நீ செய்ய பார்வோன்ட்ட. அப்போ என்ன சொல்கிறாரு பார்வோன், இந்த அற்புத அடையாளத்தை கண்டு என்ன செய்யும், உங்களை விடுவான். ஆனாலும் என்ன செய்வான், விடுவேன்னு சொன்னான். ஆனாலும் அவனுடைய இருதயம் என்ன செய்யும், கடினமாகும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அதே போல் இவன் என்ன செய்கிறாங்க, மோசே வந்து மோசே ஆரோனும் கோலை எடுத்துக்கொண்டு என்ன செய்கிறாங்க, எங்கள் ஜனங்களை நீங்கள் ஆராதனை செய்ய போக விடணும், நீங்கள் போக விடலை அப்படின்னா அப்படின்னு சொல்லிட்டு இந்த அற்புத அடையாளத்தை செஞ்சு காமிக்கிறான். கோலை போடவும் சர்ப்பமாக மாறுது. போட்ட உடனே இப்போ பார்வோன் நினைச்சான், பார்வோனுடைய சாஸ்திரிகள் மந்திரிமார்கள் எல்லாம் சூனியக்காரங்கள் மந்திரிமார்கள் எல்லாரும் அழைச்சிட்டு வந்து மந்திரத்தினால செய்ய சொல்கிறாங்க. அவங்களும் இதே போல் கோலை எடுத்து கம்பெடுத்து கீழே போடும்போது என்ன செய்யுது, சர்ப்பமாக மாறிடுது.
ஆனால் அவங்க கோ கோலை போட்ட போது அவர்கள் சர்ப்பமானதை ஆரோனுடைய கோல் என்ன செய்யுது, அவர்களுடைய கோல்கள் எல்லாம் விழுங்கிற்று. ஆரோனுடைய கோல் அவருடைய கோலெல்லாம் என்ன செஞ்சுட்டு விழுங்கி போயிற்று. அதுக்கப்புறம் அவங்களால என்ன செய்ய முடியும், ஒன்றும் செய்ய முடியுமா? அதில் திரும்ப அதை அதை வாழை நீட்டி பிடிக்க வைக்கவோ அவங்களால முடியாதுல்ல, அது அந்த கோலாம் விழுங்கிடுச்சுல. அப்படி ஆயிட்டு. அப்போ இப்படி சொன்னபடி பார்வோன் இருந்து என்ன செய்யும், கடினப்படுன்னு சொன்னபடி இப்போ இதெல்லாம் செஞ்சு காட்டுறாங்க பார்வோனுக்கு முன்பாக. பார்வோனுக்கு செஞ்சு போகும்போது பார்வோனுடைய இருதயம் என்ன செஞ்சுட்டு கடினமாக மாறிற்று. இந்த மோசே ஆரோனுக்கு வார்த்தைக்கு செவி கொடுக்காதே போயிட்டான். அப்பொழுது கர்த்தர் மோசே ஆரோன் நோக்கி சொல்றாரு, பார்வோனுடைய இருதயம் கடினமாயிற்று, ஜனங்களை போக விட மாட்டேன்னு சொல்கிறான். அதனால் நீ என்ன செய்ய, நீ நதிக்கு போ, நதிக்கு போய் நான் உனக்கு அடுத்தல இப்போ கோலை அந்த நதிக்கு நான் எனக்கு தந்த கோலை நீ என்ன செய்ய எடுத்துக்கிட்டு போ, அடுத்த அடையாளங்களை நான் கோலுனால நான் என்ன செய்கிறேன் நதியில் நான் உனக்கு காமிப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதுக்கு பிறகு என்ன நடந்துச்சு நாளைக்கு பார்ப்போம். கர்த்தர் தமது ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.